ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி இந்தியன் அணி வெற்றி பெற்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் யாருன்னா விஜய் சங்கர்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டி வந்து ஆஸ்திரேலியா வந்து எளிதாகவே வெற்றி பெற்றிருக்க வேண்டிய போட்டி கடைசி ஓவரை பொறுத்த வரைக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேட்சை மாற்றி இந்தியன் அணி பக்கம் வந்து வெற்றியை வந்து பெற வச்சிருந்தாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து சமூக வலைத்தளமான வந்து ட்விட்டரில் வந்து இப்போதைக்கு வந்து உலக ட்ரெண்டிங்கில் வந்து விஜய் சங்கர் அவர்கள் வந்திருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி வந்து பேட்டிங்லும் சொதப்பினாங்க. அந்த நேரத்துலையும் வந்து விஜய் சங்கர் நாற்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தாரு. நாற்பத்தி ஒரு பால்ல ஐந்து ஃபோர்களையும் ஒரு சிக்ஸையும் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எதிர்பார்க்காத விதமாக ரன் அவுட் ஆகி வெளியேறி இருப்பார். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கடைசி ஓவர் வந்து கொடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் வந்து கடைசி ஓவரில் வந்து மார்க் ஸ்டோனிக்ஸ் வந்து இருக்காரு. அவரை வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பாதைக்கு ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போயிருப்பார். ஆனால் அவரோட விக்கெட்டை வந்து முதல் பந்திலேயே எடுத்திருப்பார். அதுக்கப்புறமா ஜாம்போவோட விக்கெட்டை வந்து மூணாவது பந்தில் எடுத்து இந்தியன் அணிக்கு வெற்றியை வந்து பெற வச்சிருப்பாரு. கண்டிப்பாக வந்து நேற்றைய போட்டியில் வந்து எப்படி உமேஷ் யாதவ் வந்து ஒரு பதினாலு ரன்களை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஈஸியாக வந்து வெற்றியை வந்து பறி கொடுத்தாரு. இதெல்லாம் நம்ம வந்து டி டுவெண்ட்டி போட்டிகளை பார்த்துருப்போம். ஆனால் இந்த போட்டியை வந்து கண்டிப்பாக வந்து கடைசி ஓவரில் வந்து ஒரு சூப்பரான கனகச்சிதமான ஒரு பவுலிங்கை வந்து போட்டிருக்காரு. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா வந்து அதிக போட்டிகளை வந்து விஜய் சங்கர் விளையாடல, ஒரு கம்மியான போட்டிகளை மட்டுமே விளையாடிருக்காரு. அதுலேயும் வந்து நேற்றைய போட்டியில் வந்து அவர் அடித்த ரன்களும் வெற்றிக்கு உதவி இருக்கு. அவர் போட்ட கடைசி ஓவரும் வந்து வந்து வெற்றிக்கு உதவி இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உலக ட்ரெண்டிங்கில் வந்து ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காரு. எல்லாருமே அவரை வந்து பாராட்டி தான் கருத்துக்களை வந்து பரிமாறிட்டு வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கருடைய ஆட்டம் நேற்று எப்படி இருந்துச்சு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க.